அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் நீக்கப்பட்டுள்ளாரா? வெளியான தகவலால் தற்பொழுது அதிமுகவில் பரபரப்பு. எதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக ஜெயக்குமார் அவர்களை நீக்கியுள்ளார், என்ன காரணம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இதுவரைக்கும் எந்த ஒரு அமைச்சர்களும் சரி, ஜெயக்குமார் அவர்களை போல் பிரச்சாரமும் சரி, வேட்பாளர்களை தேர்வு செய்து புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களிடம் பரிந்துரை செய்வதும் சரி, இவரை விட ஆட்கள் வேறு யாரும் கிடையாது. சென்னையை பொறுத்தளவிற்கு அனைத்து தொகுதிகளிலும் இவரது பெயர் நன்றாகத்தான் இடம்பெற்றிருக்கிறது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததன் காரணமாகத்தான் இவர் தோல்வி அடைந்தார் என்று இவரே சமீபத்தில் பேட்டி ஒன்றையும் கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது தென் சென்னையில் அவரது மகன் ஜெயவர்தன் அவர்கள் போட்டியிருந்தார். ஆனால் அந்த தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது மகனுக்கு சாதகமாக பிரச்சாரங்கள் தொடர்ந்து அவர் செய்யவில்லை என்றும், எனது மகன் தோல்வி அடைந்தால் அதற்கு முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி தான் காரணமாக இருப்பார், அப்படி தோல்வி அடைந்தால் எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்று முதலாவதாக ஜெயக்குமார் அவர்கள் பேசியிருப்பது அதிமுகவின் தலைமைக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஜெயக்குமார் அவர்கள் பேசிவிட்டால் மற்ற அமைச்சர்கள் பேச தொடங்கி விடுவார்கள் என்பதற்காக முதலாவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றியடைவதோ தோல்வியடைவதோ அது மக்கள் தீர்மானிக்கக்கூடிய ஓட்டுகளில்தான் இருக்கிறது. உங்களது மகன் நன்றாக பெயர் பெற்றிருந்தால் நிச்சயமாக ஜெயவர்தன் வெற்றியடைவார் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆரம்பத்தில் கூறியிருந்தார். ஆனால் இடைத்தேர்தலில் எப்படி அதிமுக தோல்வியடைந்தது என்பதை உங்களால் கூற முடியுமா? உங்களது சரியான திட்டமிடுதலும் சரியான பிரச்சாரமும் சரியான கொள்கையும் இல்லாத காரணத்தினால்தான் தோல்வியடைந்தோம் என்று ஜெயக்குமார் அவர்கள் அதிர்ச்சியாக பேசியது ஒட்டுமொத்த தலைமைக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக தொடர்ந்து ஜெயக்குமார் அவர்கள் மீது கடும் கோபத்தில் இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசிக்கொண்டே இருந்தால் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதை தவிர வேறு வழி கிடையாது என்பதற்கேற்ப எடப்பாடி பழனிசாமி ஜெயக்குமார் அவர்களிடம் பேசியிருப்பது இரு தரப்பினர்களுக்கிடையும் வாக்குவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் ஜெயக்குமார் அவர்கள் வெற்றியடைந்தால் நிச்சயமாக அவரது மகன் வெற்றியடைவதற்கு காரணமாக ஜெயக்குமார் தான் இருப்பார். தோல்வியடைந்தார் எடப்பாடி பழனிசாமி தான் காரணமாக இருப்பது நியாயமற்றது என்று அதிமுகவின் வட்டாரங்களில் பேச ஆரம்பித்து விட்டார்கள். பார்க்கலாம். ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மறைமுகமாக பல முன்னாள் அமைச்சர்கள் ஆதரவு தெரிவிப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக KP Munusamy, Thangamani, Velumani இவர்கள் மறைமுகமாக OPSக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்களா என்ற ஒரு சந்தேகமும் தற்பொழுது எடப்பாடிக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில் அது ஜெயக்குமாராக இருக்கலாமா என்று தற்பொழுது ஆணித்தரமாக உறுதி செய்யப்பட்டுவிட்டால் ஜெயக்குமார் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார் என்றும் தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கூறுவது சரியா, ஜெயக்குமார் கூறுவது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.